நபருக்கான அளவுகள் பார்க்கலாம். கடலைப்பருப்பு 100 உலக்கால ஒரு 3/4 பங்கு எடுத்துக்கிட்டோம்னா 3 பேர் சாப்பிட்லாம். பூரியும் கல் தோசையும். 3/4 பங்கு கடலைப்பருப்பை, அதாவது 100ல் 3/4 பங்கு கடலைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்படி அந்த தண்ணியை நல்லா கழுவிட்டு இப்படி இருக்கணும் தண்ணி ஊறி. இதை நாம் ஒரு மிக்சி ஜாரில் வெறும் பருப்பை மட்டும் சேர்த்துக்கிறோம். 2 வரமிளகாய் காரத்துக்கு தகுந்தது போல் போட்டுக்கோங்க. சோம்பு, கல் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். தண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் நான் போட்டேன். இப்போ அதே ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய், இதை ஒரு கிரேவியாக அரைக்கணும். ஒரு 4 முந்திரி பருப்பு உடைச்சது கொஞ்சம் கசகசா தண்ணி போட்டு நைஸ் விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாவை எண்ணெயில் போட்டு எடுப்போம். நல்லா சின்ன சின்னதாக போடுங்க. அரை வேக்காடு, அதாவது ரொம்ப ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை. அரை வேக்காடை பெரட்டி கொடுத்து எடுக்கணும். இதுதான் இதில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. ரொம்ப கொழுப்பு இருக்குது, கொஞ்சம் ஹை ப்ரெஷர் இருக்குன்னா நம்ம ஆவியில் வேக விட்டும் கூட எடுத்துக்கலாம். 2 பல் பூண்டு, இந்த அளவு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, இதை 1-2 நல்லா இடித்து வச்சுக்கலாம். இப்போ சட்டியில் எண்ணெய் போட்டு கடுகு உளுந்து தாளித்து வருது. பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் நீள் வாக்கில் வெட்டினது, அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது பருப்பும் மசாலாக்களும் கலந்த கலவையாக இருக்குது வட மாவட்டங்களில். கருவேப்பிலை போட்டோம். நான் இந்த அளவுக்கு அவங்க எல்லா இந்த ஜாமான்கள் போடுவாங்க. நம்ம ஒரு பட்டை 2 கிராம்பு மட்டும் போட்டால் கூட அலாதியான ருசி இருக்குது. பே லீஃப் கண்டிப்பாக போடணும். மற்ற கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நான் தவிர்த்துருவேன். ஆனால் அவங்களோட சிஸ்டத்தை அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா அந்த பொருள்லாம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இந்த இடித்த விழுது, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் பெரட்டி கொடுக்குறோம். ஃபஸ்ட்டே வந்து ஹோல்கரமை போட்டு வறுக்க வேணாம். எந்த பதார்த்தத்துக்குமே கருகிருச்சுன்னா கசக்கும். அதனால் வெங்காயம் இது பண்ணோன்னே தான், கொஞ்சம் வதங்கினோன்னே தான் நம்ம ஹோல்கரமை போடுறோம். அப்புறம் இடித்த விழுதை போடுறோம். கொஞ்சம் எண்ணெய் பத்தலை எண்ணெய் போட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு தக்காளி, நல்ல பெரிய தக்காளியை 2 தக்காளி. இப்போ 3/4 பங்கு 100 பருப்பு எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி கொஞ்சமாக ஒரு 10 இலை புதினா, கொஞ்சம் கல் உப்பு போடும்போது 2 நிமிஷத்தில் இப்படி கரைஞ்சி கொடுத்து வந்துடுது. மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி காரத்துக்கு தகுந்தது போல், மல்லிப்பொடி 1 ஸ்பூன். மிளகா பொடியும் மல்லிப்பொடியும் ஒரே அளவு போட்டுக்கிறோம். நல்லா இப்படி நல்லா பச்சை வாடை போக பெரட்டி கொடுக்குறோம். அரைச்ச விழுதை ஊற்றுறோம். ரசம் போல் ஒரு 3/4 லிட்ரு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா அந்த வடைகள், இதை ஒரு 5-6 வடையை முழுசாக எடுத்து வச்சுக்குவோம். மற்றதெல்லாம் இப்படி உதுத்து விட்டுருங்க. பாருங்கள், இப்படி மொறு மொறுன்னு இல்லை பாருங்கள், அதான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இப்படி 1 2 உதிர்த்து கொதித்து தண்ணி கொதித்து வந்தோடனே அதை கொட்டி கிளறி கொடுத்து ஒரு 3 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அது எல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ அந்த முழுதாக வச்சுருக்க பக்கோடாக்களையும் அதாவது வடைகளையும் போட்டுருவோம். அது அன்ஈவனாக தான் போடணும். வடகறினாலும் பக்கோடா போல் தான் போடுறது. மல்லி இலை போட்டு இறக்கிடுறோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் வைங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். இது ரோஸ்ட்டை விட கொஞ்சம் மொத்தமான அரிசி மாவு தோசைக்கு அருமையாக இருக்கும். பூரிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.